சீர்காழி அருகே திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் இந்திர பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருவெண்காடு கிராமத்தில் தேவார பாடல் பெற்ற பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. காசிக்கு இணையான தலங்களில் முதன்மையான இக்கோவிலில் சிவமூர்த்தி, அம்பாள், தீர்த்தம், தலவிருட்சம் அனைத்தும் மூன்றாக அமைந்துள்ளது. பட்டினத்தடிகளார் சீவ தீட்சை பெற்ற மெய்கண்டார் அவதரித்த இத்தலம் ஆதி சிதம்பரம் என போற்றப்படுகிறது. இது நவ கிரகங்களில் புதன் ஸ்தலமாக திகழ்கிறது. இத்தகைய சிறப்புமிக்க கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் இந்திர திருவிழா 10 நாட்களுக்கு நடைபெறுவது வழக்கம். இவ்வாண்டு இந்திர பெருவிழா நேற்று பூர்வாங்க பூஜைகளுடன் தொடங்கியது. கொடியேற்றம் இரவு 7:40 மணிக்கு மேல் 9:45க்குள் நடைபெற்றது. கொடியேற்றத்தை முன்னிட்டு கோவிலில் முன்பு உள்ள பிரம்மாண்ட கொடிமரத்திற்கு சிவாச்சாரியார்கள் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்தனர். தொடர்ந்து இந்திர பெருவிழா கொடியேற்றப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். முன்னதாக கொடிமரம் முன்பு விநாயகர், முருகர், சுவாமி, அம்பாள், சண்டிகேஸ்வரர் முன்பு கொடி மரத்துக்கு சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டு கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து விநாயகர், முருகர், அம்பாள், சண்டிகேஸ்வரருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவின் முக்கிய திருவிழாக்களாக வரும் 25ஆம் தேதி அகோரமூர்த்தி பூஜையும், மாலை சகோபரம் எனப்படும் தெருவடைச்சான் வீதி உலாவும், 27ஆம் தேதி திருக்கல்யாணம், 29ஆம் தேதி திருத்தேர், மார்ச் 3ஆம் தேதி தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் முத்துராமன் தலைமையில் கோவில் செயல் அலுவலர் முருகன் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்துள்ளனர். தஞ்சையை அடுத்த பெரியார் மணியம்மை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தில் 36வது ஆண்டு விழா நடைபெற்றது. பெரியார் மணியம்மை பல்கலைக்கழக வேந்தர் கி. வீரமணி தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் CSIR கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி நடுவம் முதன்மை விஞ்ஞானி ஹேமலதா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் கி. வீரமணி பேசும்போது, இந்நிறுவனம் தனிப்பட்ட நிறுவனம் அல்ல. தந்தை பெரியார் என்ற பேரரசன் முன்னாள் மாணவர்கள் பணத்தை வழங்குவதை விட அறிவு செல்வங்களை எங்களது மாணவர்களுக்கு வழங்குங்கள். இது மக்களுக்கான மக்கள் பல்கலைக்கழகம். தந்தை பெரியாரின் சேமிப்பிலிருந்து உருவானது. அந்த நிலையிலேயே பல்கலைக்கழகம் வளர்ந்து வருகிறது என்று பேசினார். இவ்விழாவில் பல்கலைக்கழக துணைவேந்தர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரயிலடிக்கு மேலே ஒத்த சரகு பகுதியில் ரூபாய் 7 லட்சம் மதிப்பீட்டில் 100 kV மின்திறன் கொண்ட மின்மாற்றி துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரயிலடி மேலே ஒத்த சரகு பகுதியில் குறைந்த மின்னழுத்தத்தினால் 300க்கும் மேற்பட்ட வீடுகள் அவதியுற்று வந்த நிலையில் மின்மாற்றி அமைக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்தனர். அவர்கள் கோரிக்கையை நகர்மன்ற உறுப்பினர் சபா அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்றார். இதனையடுத்து பொதுமக்கள் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று ரூபாய் 7 லட்சம் மதிப்பீட்டில் 100 kV மின் திறன் கொண்ட புதிய மின்மாற்றியை அமைக்க மின்வாரியம் உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக செயற்பொறியாளர் சிவசெந்தில்நாதன் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் உதவி மின் பொறியாளர் செந்தில்குமார், நகரமன்ற உறுப்பினர் சபா ஜனரத்னம் மற்றும் மின்வாரிய அலுவலர்கள், பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறை அருகே பள்ளி மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த அரசு பள்ளி ஆசிரியருக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் காவல் சரகத்திற்குட்பட்ட அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவிக்கு அப்பள்ளியில் பணிபுரியக்கூடிய திருவிளையாட்டம் பகுதியைச் சேர்ந்த நாராயண பிரசாத் வயது 57 என்கின்ற ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். தொடர்ந்து தலைமை ஆசிரியர் இளவரசன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல்துறையினர் போக்சோ வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை கைது செய்தனர். இச்சம்பவம் தொடர்பான இறுதி வழக்கு விசாரணை இன்று நாகப்பட்டினம் போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அதில் வழக்கை விசாரித்த நீதிபதி மணிவண்ணன் குற்றவாளி நாராயண பிரசாத்துக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 70,000 அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். தொடர்ந்து குற்றவாளி கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். தரங்கம்பாடி அருகே தியாகி தில்லையாடி வள்ளியம்மையின் 110வது நினைவு தினத்தை முன்னிட்டு தில்லையாடியில் உள்ள நினைவு மணிமண்டபத்தில் திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர், மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் மாலை அணிவித்து நினைவஞ்சலி. இந்திய சுதந்திர விடுதலை போராட்டத்தில் காந்தியடிகள் பங்கேற்பதற்கு முன்பாக தென்னாப்பிரிக்காவில் நிறவெறியை எதிர்த்து போராடினார். 1913ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்களுக்கு விதிக்கப்பட்ட தலைவரியை எதிர்த்து மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டார். அவருடன் தமிழர்கள் பலரும் போராட்டத்தில் பங்கேற்றனர். அவர்களில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியை அடுத்த தில்லையாடி வள்ளியம்மையும் ஒருவர். தனக்கு முதன் முதலில் விடுதலை உணர்வை ஊட்டியவர் தில்லையாடி வள்ளியம்மை என்று காந்தியடிகள் நினைவு கூர்ந்துள்ளார். 1913ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா சிறையில் அடைப்பட்ட வள்ளியம்மை 1914ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இதே நாளில் உயிர் நீத்தார். காந்தியால் நினைவு கூறப்பட்ட தில்லையாடி வள்ளியம்மை 110வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு தில்லையாடியில் அமைந்துள்ள வள்ளியம்மை நினைவு மணி மண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் AP Mahabharathi மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். மேலும் செம்பனார்கோவில் ஒன்றிய பெருந்தலைவர் நந்தினி ஸ்ரீதர், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமா மகேஸ்வரி சங்கர், ஊராட்சி ஒன்றிய துணை பெருந்தலைவர் தில்லையாடி ஊராட்சி மன்ற தலைவர் ரெங்கராஜ், சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் தில்லையாடி வள்ளியம்மை உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பாசம் அறக்கட்டளைக்காக ஒரு கம்ப்யூட்டர் லேப்டாப் தேவைப்பட்டது. இதனை அடுத்து நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் டெக் சிட்டி அரிமா சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து 40,000 மதிப்புள்ள லினோவா லேப்டாப்பை பாசம் அறக்கட்டளை நிறுவனர் திரு குமார் மற்றும் அறக்கட்டளை ஆதரவற்றவர்கள் முன்னிலையிலும் வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் பெரியவர்களுக்கு சைவ அசைவ உணவுகள் வழங்கப்பட்டு மிக மகிழ்ச்சியுடன் வழி அனுப்பப்பட்டது. இதுபோன்று மேலும் எந்த உதவிக்காகவும் எங்கள் சங்கத்தை அணுகலாம் என்று சங்க நிர்வாகிகள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் தெரிவித்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட தலைமை நிருபர் என் வெங்கடேஷ். திருப்பூர் பல்லடம் மாதாப்பூரில் என் மண் என் மக்கள் நிறைவு விழா நடைபெறுகிறது. இந்த பிரம்மாண்ட மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். அவர் வருகையை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக ரோபோ மூலமாக மக்களிடம் நோட்டீஸ் விநியோகம் செய்யப்பட்டது. நிலா 2 என பெயர் கொண்ட இந்த ரோபோ மக்களிடம் சென்று பூ, பழம், இனிப்புகளுடன் மாநாடு குறித்த பத்திரிகையை மக்களிடம் வழங்கியது.
இந்த நிகழ்ச்சியை மாவட்ட தலைவர் செந்தில்வேல் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் AP Muruganandam சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியை சமூக ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் ராகேஷ் பாண்டி ஏற்பாடு செய்தார். இந்நிகழ்வில் மாவட்ட இணை பொருளாளர் ரவி மற்றும் மாநில மாவட்ட மண்டல அணி பிரிவு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பொதுமக்கள், குழந்தைகள், கல்லூரி மாணவ மாணவியர் ஏராளமானோர் ரோபோவுடன் புகைப்படமும் எடுத்துக் கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ்.